நண்பர்கள் அனைவருக்கும் காலை மாலை மதிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்வது உங்கள் நண்பன் அருண். இந்த வீடியோவில் வந்துட்டு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயத்தை பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். வெளிநாடு போகிற நிறையா பேர் இந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அது என்ன பிரச்சனை அப்படிங்கிறதையும் அதுக்கான சொல்யூஷன் என்ன அப்படிங்கிறத வீடியோவோட கடைசியில் சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனை வரும்போது நான் சொல்கிற மாதிரி அந்த அதுக்குண்டான சொல்யூஷனை நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்களும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக வந்து நீங்கள் வெளிநாடு போக முடியும். ஓகேங்களா? ஸோ நம்ம சேனலை க கண்டினியூஸாக பார்க்குறவங்க எல்லாருமே வெளிநாடு போகணும் அப்படின்றதுனால தான் வந்துட்டு நம்ம சேனலை ரெகுலராக பார்த்துட்டு இருப்பாங்க. அதுலேயும் குறிப்பாக ஏமாறாமல் நல்ல விதமாக எப்படி போகிறது, வெளிநாட்டில் வந்து என்னென்ன ரூல்ஸ்லாம் அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, இந்தியாவில் வந்து லைசன்ஸ்டு ஏஜென்சி யார் யார், என்னென்ன வேலை வாய்ப்புகள் போடுறாங்க அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிட்டு இருக்கவங்க தான் வந்து நம்ம வீடியோஸை ரெகுலராக பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ நம்ம வீடியோ பார்க்குறவங்க எல்லாரும் வெளிநாடு போகணும் அப்படின்னு ஆசைப்பட்றவங்க, குறிப்பாக வந்து வெளிநாடு போகையில் நிறையா பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுவீங்க. அது எல்லா பிரச்சனையுமே என்னென்ன அப்படிங்கிறத நான் தெளிவாக வீடியோவாக போடுவேன். அதுக்குண்டான சொல்யூஷனையும் நான் சொல்லுவேன். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரீசெண்டாக ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து எனக்கு வந்து மெசேஜ் பண்ணாங்க. தமிழ்நாட்டிலே பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு லைசன்ஸ்டு ஏஜென்சி கூட வந்து இந்த தப்பை பண்ணுறாங்க. என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதிகமாக அதிகமான தொகையை வந்து அட்வான்ஸாக வாங்குறாங்க. ஒரு உதாரணத்துக்கு இப்போ ஒரு வேலை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், மினிமார்ட் வேலையாக இருக்கட்டும், இல்லை super market, S pass, E pass, N D S permit, P C M, shipyard, எந்த பர்மிட்டாக வேணால் இருக்கட்டும். ஸோ ஒரு வேலை இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த வேலைக்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு அவங்க வந்து அட்வான்ஸ் கேட்குறாங்க. ஓகேங்களா? அட்வான்ஸ் வாங்குறாங்க அப்படின்னா அட்வான்ஸ்னால் ரொம்ப கம்மியான தொகையை வாங்கினா கூட போதும். உதாரணத்துக்கு இப்போ ஒருத்தவங்களுக்கு வந்துட்டு ஒரு பாஸுக்கு வந்து அப்ளை பண்ணுறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது எந்த பாஸாக வேணா இருக்கட்டும், சிங்கப்பூரில் அப்ளை பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு வந்துட்டு அப்ளையிங் சார்ஜ் அப்படின்னு கணக்கு பண்ணோம்னா அதிகபட்சம் ஒரு பத்தாயிரத்துக்குள்ளார தான் வரும். நான் சொல்கிறது அதிகபட்சம் பத்தாயிரத்துக்குள்ளே தான் வரும். ஆனால் இவங்க அட்வான்ஸ் வாங்குறது பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது முறையாக அட்வான்ஸ் வாங்குற மாதிரி இருந்தால் இவங்களோட இவங்க மேலே வந்து சிங்கப்பூரில் ஒரு ஏஜென்சி இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க, இங்கே ஒரு ஏஜென்சின்னு வச்சுக்கோங்க, ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்காக ஒர்க் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அதுக்கு ஒரு பத்தாயிரம் பத்தாயிரம்னாலும் கிட்டத்தட்ட ஒரு முப்பதாயிரம் வரைக்கும் அட்வான்ஸ் வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதில் வந்துட்டு அவங்க வந்து உங்களுக்கு சப்போஸ் அந்த வேலை கிடைச்சிருச்சுன்னா அவங்க வைக்கிற கமிஷன் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு லாபம் மட்டுமே மினிமம் நான் சொல்கிறது இருபதாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் ஒவ்வொருத்தவங்களுக்கும் லாபம் கிடைக்கும். ஓகேங்களா? உங்களுக்கு அப்ரூவல் கிடைச்சிருச்சு அப்படின்னா. அப்படி கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு செலவுனா என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த அப்ளையிங் சார்ஜ் மட்டும்தான். அப்போ அந்த அப்ளையிங் சார்ஜ் அப்படிங்கிறது பத்தாயிரத்துக்குள்ளே தான் வரும். ஓகேங்களா? ஸோ ஒருத்தவங்களுக்கு வந்து அப்ரூவலே வாங்கி கொடுக்கல அப்படிங்கிற பட்சத்தில் இவங்க வந்து எந்த கமிஷனும் வச்சுக்க கூடாது. ஓகேங்களா? ஆனால் ஒரு சில ஒரு சில ஏஜென்ட்டுகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் அவங்களுக்காக ஒர்க் பண்ணியிருக்கோங்களா அப்படி. என்ன ஒர்க் பண்ணியிருக்கீங்க? இங்கேருந்து இங்கே டாக்குமெண்ட்டும் மூவ் பண்ணியிருக்கீங்க, அவ்வளோதான். என்ன சொல்ல போனால் அங்கே அந்த பத்தாயிரத்துக்குள்ளே நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, அந்த அமௌண்ட்லேயே பாதி அமௌண்ட் அங்கேருந்து அவங்க ரிட்டர்ன் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இதுக்கு மேலே இப்போ அப்ளையிங் சார்ஜ் அப்படிங்கிறத இது அதாவது ஒரு பத்தாயிரத்துக்கு மேலே அவங்க பிடிச்சிக்கிட்டு அமௌண்ட்டை கொடுக்கக்கூடாது. ஆனால் இவங்க வாங்கையிலே முப்பதுலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும்லாம் அட்வான்ஸ் வாங்குறாங்க, ஒரு லட்சம் வரைக்கும்லாம் அட்வான்ஸ் வாங்குறாங்க. வாங்கிட்டு ஒரு சில ஏஜென்ட்டுகள் வந்து அப்ளையே பண்ண மாட்டேங்கிறாங்க, இழுத்தடிக்கிறாங்க, அமௌண்ட்டை கொடுக்காம எஸ்கேப் ஆயிடுறாங்க. ஒரு சில பேர் வந்து அப்ளை பண்ணியிருக்கேன்னு போய் சொல்கிறாங்க. ஆனால் வந்து நம்ம எம்ஓஎம் வெப்சைட்லாம் போய் செக் பண்ணால் அப்ளை பண்ணியிருக்கிறதுக்கான எந்த ரெக்கார்டுமே இருக்க மாட்டேங்குது, ஆனால் அப்ளை பண்ணி ரிஜெக்ட் ஆயிருச்சுன்னு போய் சொல்லி அமௌண்ட் பிடுங்குறாங்க. இது மாதிரி ஏமாத்துறவங்க ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு சில பேர் ப்ராப்பராக அப்ளை பண்ணிடுறாங்க. மோஸ்ட்லி பார்த்தீங்க அப்படின்னா இப்போதைய சுச்சுவேஷனில் அப்ளை பண்ணால் பாதி பேருக்கு அப்ரூவல் ஆகுது, பாதி பேருக்கு ரிஜெக்ட் ஆகுது. பாதி பேருக்கு அப்படிங்கிறதுல மூணில் ஒரு பங்கு தான் வந்து அப்ரூவல் ஆகுது, மீதி வந்துட்டு ரிஜெக்ட் ஆயிடுது. ஓகேங்களா? ஸோ பத்து பேர் அப்ளை பண்ணுறாங்க அப்படின்னா ஏழு பேருக்கு ரிஜெக்ட் ஆகுது, மூணு பேருக்கு வந்து அப்ரூவல் ஆகுது. அப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த ரிஜெக்ட் ஆகுறாங்க பார்த்தீங்களா, அப்படி ரிஜெக்ட் ஆகிறவங்கக்கிட்ட ரொம்ப அதிகமான தொகையை பிடிச்சிக்கிட்டு ரிட்டர்ன் பண்ணுறாங்க. முப்பதாயிரம் பிடிச்சிக்கிறேன், நாற்பதாயிரம் பிடிச்சிக்கிறேன்னா அவங்க வாயில் வந்த தொகையை வந்து சொல்கிறாங்க, சொல்லி மீதி அமௌண்ட்டை தான் ரிட்டர்ன் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது மாதிரி ஒரு சில லைசன்ஸ்டு ஏஜென்சியே பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க பார்த்தீங்களா, நீங்கள் அப்ளை பண்ணும்போதே ஃபஸ்ட்டு சர்வீஸ் சார்ஜ் எவ்வளவு அப்படிங்கிறத தெளிவாக கேட்டுக்கணும். சர்வீஸ் சார்ஜ் அப்படின்னா மொத்தமாக அமௌண்ட் எவ்வளவு, நீங்கள் வெளிநாடு போகிறதுக்கு இந்த பாஸ் எனக்கு அப்ரூவல் வந்து நான் வெளிநாடு போகணும் அப்படின்னா மொத்தமாக அமௌண்ட் எவ்வளவு அப்படின்னு கேளுங்க. கேட்கல அது வித்து டிக்கெட்டா வித்தவுட் டிக்கெட்டா அப்படிங்கிற மாதிரி கேளுங்க. ஏன்னா நீங்கள் அதை கேட்காம சர்வீஸ் சார்ஜ் வந்து நீங்கள் கேட்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க சொல்லுவாங்க இத்தனை லட்சம், அஞ்சு லட்சம், ஆறு லட்சம்னு சொல்கிறாங்க அப்படின்னா அது வந்து வித்து டிக்கெட்டா வித்தவுட் டிக்கெட்டான்னு எதுவும் நீங்கள் கேட்கலன்னு அவங்களும் சொல்ல மாட்டாங்க. கடைசியில் நீங்கள் வந்து எல்லா அப்ரூவலாக ஆகி நீங்கள் போகையில் டிக்கெட் நீங்கள் தான் போட்டுக்கணும்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஆனால் அந்த அமௌண்ட்டே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ரெடி பண்ணிருப்பீங்க. பட் டிக்கெட் அமௌண்ட்டும் உங்களுக்கு பிரச்சனை ஆயிரும். ஸோ அதனால் நீங்கள் ஸ்டார்டிங்கில் அப்ளை பண்ணாலே வித் டிக்கெட்டா வித்தவுட் டிக்கெட்டான்னு கேட்டுருங்க. கேட்டுக்கிட்டு அட்வான்ஸ் எவ்வளோ பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கேளுங்க. ஏன்னா இப்போதைக்கு அட்வான்ஸ் இல்லாமல் பண்ணுறதே கிடையாது. அதுக்கும் நம்ம பசங்க தான் காரணம். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா நானே இந்த மாதிரி பிரச்சனையை ரெண்டு தடவை ஃபேஸ் பண்ணியிருக்கேன். ஒரு லைசன்ஸ்டு ஏஜென்சிக்கிட்ட வந்து அப்ளை பண்ணுறதுக்காக வந்து ரெஃபர் பண்ணியிருந்தேன். அந்த பையன்னா அட்வான்ஸ் வாங்காமல் அவங்க அப்ளை பண்ணி ஐபிஏ கொடுத்துட்டாங்க. ஆனால் அவன் வந்து ஃபோனையே எடுக்கலை, ஒரு ரூபா கூட பணமும் பே பண்ணல. அப்ளையிங் சார்ஜ்லேருந்து எல்லாமே வந்து ஏஜென்ட்டுக்கும் வேஸ்ட்டு, கம்பெனிக்கும் வேஸ்ட்டு. இந்த மாதிரியான பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறதுனால தான் ஏஜென்சி சைட்லேருந்து அட்வான்ஸ் வாங்குறாங்க. அப்படி வாங்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ அட்வான்ஸ் வாங்குறாங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்படி அட்வான்ஸ் வாங்கையில் நீங்கள் அதிகமான தொகையை ஒரு வேலைக்கு வந்து அது எவ்வளோ எத்தனை லட்சம் வேணாலும் சம்பளமாக இருக்கட்டும், ஏன் கோடியில் சம்பளமாக இருந்தாலும் கூட அதிகமான தொகையை அட்வான்ஸாக கொடுக்காதீங்க. அதிகமான தொகை அப்படின்னா அதிகபட்சம் முப்பதாயிரம், நான் சொல்கிறது அதிகபட்சம் சொல்கிறேன். ஆனால் பத்தாயிரத்துலேருந்து முப்பதாயிரத்துக்குள்ளார ஒரு தொகையை அட்வான்ஸாக கேட்குறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அப்படி கொடுக்கையில நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டை ரீஃபண்ட் பண்ணுவீங்க, சப்போஸ் ரிஜெக்ட் ஆகிடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் எவ்வளோ அமௌண்ட்டை ரீஃபண்ட் பண்ணுவீங்க அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக அவங்கள்ட்ட கேட்டுக்கோங்க. கேட்டுக்கிட்டு அதை ரெக்கார்டாகவும் வாங்கி வச்சுக்கோங்க. அப்படி ரீஃபண்ட் பண்ணுற தொகை பத்தாயிரத்துக்கு மேலே இருந்துச்சு, அதாவது நாங்கள் பத்தாயிரம் பிடிச்சிக்குவோம், பிடிச்சிக்கிட்டு மீதியை தான் ரீஃபண்ட் பண்ணுவோம்னு சொன்னால் ஓகேன்னு சொல்லி ஒத்துக்கோங்க. ஏன்னா கிட்டத்தட்ட அதாவது சிங்கப்பூர் டாலருக்கு ஒரு நூற்றி பத்து நூற்றி இருபது டாலர் தான் அவங்களுக்கு செலவு. எக்ஸ்ட்ரா அந்த மூவாயிரம் நாலாயிரம் அவங்க ஒர்க் பண்ணதுக்கு அவங்க எடுத்துக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. மீதி அமௌண்ட்டை ரிட்டர்ன் பண்ணணும். இல்லை நான் வந்து இருபதாயிரம் பிடிச்சிக்குவேன் முப்பதாயிரம் பிடிச்சிக்கிட்டு தான் ரீஃபண்ட் பண்ணுவேன்னு சொன்னால் அந்த வேலையே எனக்கு வேண்டாம், நான் இந்த வேலைக்கு அப்ளை பண்ணலை, இவ்வளோ அமௌண்ட்டெல்லாம் ரீஃபண்ட் வந்து கண்டிப்பாக இவ்வளோ அமௌண்ட் நீங்கள் பிடிச்சி ரீஃபண்ட் பண்ணிங்கன்னா இதில் எதுவுமே கிடையாது, இல்லை வேணாம் அப்படின்னு சொல்லிடுங்க. ஏன்னா கரெக்டாக பண்ணுற மெயின் ஏஜென்சி இவ்வளோ அமௌண்ட்லாம் பிடிக்க மாட்டாங்க, அப்ளையிங் சார்ஜ் மட்டும் பிடிச்சிட்டு கொடுப்பாங்க. இன்னொன்று சொல்லட்டுமா, என் சைடில் நான் ரெஃபர் பண்ணுற ஏஜென்சியில் வந்துட்டு நிறையா பேர் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு ஃபுல் அமௌண்ட்டையுமே ரீஃபண்ட் பண்ணுறவங்கலாம் இருக்கிறாங்க. அதே மாதிரி நம்ம லைசன்ஸ்டு ஏஜென்சி ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டிருந்தோம், அவங்களாம் ஒரு ரூபா கூட அட்வான்ஸே வாங்க மாட்டாங்க. ரிஜெக்ட் ஆனாலும் ஒரு ரூபா கூட வாங்க மாட்டாங்க. அப்ரூவல் ஆனாலும் சர்வீஸ் சார்ஜும் ரொம்ப கம்மியாக வாங்கிட்டு பண்ணுற மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணுறவங்களும் இருக்காங்க. அதே மாதிரி அட்வான்ஸ் வந்து பிடிச்சிட்டு கொடுக்குறவங்களும் இருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க ஒர்க் பண்ணுறாங்க, அவங்க ஒரு உழைக்கிற உழைப்புக்கு அந்த பத்தாயிரங்கிறது அதிகம், ஓகேங்களா? ஸோ அதுக்கு மேலே நீங்கள் ஒருத்தவங்க வந்து கேட்குறாங்க, நான் இவ்வளோ தான் பிடிச்சிட்டு கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா தயவு செய்து வந்து அந்த தவறை வந்து நீங்கள் வந்து பண்ணாதீங்க. அவ்வளோ அமௌண்ட்டை வந்து நீங்கள் கொடுக்காதீங்க. நிறைய பேர் என்ன பண்ணிடுறாங்க, அட்வான்ஸ் பே பண்ணணும் அப்படின்னா ரிஜெக்ட் ஆகுமா ஆகாதாங்கிறத பற்றி யோசிக்காமல் ஃபஸ்ட்டு அமௌண்ட்டை கொடுத்துட்றாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரீஃபண்ட் பண்ணையில முப்பதாயிரம் பிடிச்சிக்கிறேன், நாற்பதாயிரம் பிடிச்சிக்கிறேன், நான் பிடிச்சிக்கிட்டு தான் தருவோம், ரீ அப்பீல் பண்ணுறோம் இப்படின்னு சொல்லி அமௌண்ட்டை தராமல் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த இதனால் வந்துட்டு நிறையா பேர் வந்து கேண்டிடேட் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க. இப்போ ரீசெண்டாக நிறையா பேர் என்கிட்ட கேட்டிருந்தாங்க, ஆனால் எதுக்கு நான் இவ்வளோ அமௌண்ட் பிடிக்கிறேன்னு சொல்கிறாங்க, நான் வந்து ஒரு லட்சம் கட்டியிருந்தேன், நான் ஐம்பதாயிரம் கட்டியிருந்தேன், முப்பதாயிரம் பிடிச்சிக்கிட்டு இருபதாயிரம் தான் கொடுப்பேன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி. இவங்க சொன்னது யாருன்னு பார்த்தீங்கன்னா லைசன்ஸ்டு ஏஜென்சியை சொல்கிறாங்க. அதுதான் எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. ஸோ தயவுசெய்து இந்த தவறை மட்டும் நீங்கள் பண்ணிடாதீங்க. ஸோ நீங்கள் வந்து அப்ளை பண்ணையிலே என்ன வேலை, டோட்டல் சர்வீஸ் சார்ஜ் எவ்வளோ, அது வித் டிக்கெட்டாக வித்தவுட் டிக்கெட்டாக, அட்வான்ஸ் எவ்வளோ பே பண்ணணும், சப்போஸ் ரிஜெக்ட் ஆயிடுச்சுன்னா எவ்வளோ ரீஃபண்ட் பண்ணுவீங்க அப்படிங்கிறத தெளிவாக கேட்டுட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் அவங்க லைசன்ஸ்டு ஏஜென்சியாங்கிறத செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு வந்து அமௌண்ட்டை வந்து நீங்கள் பே பண்ணுங்கள். லைசன்ஸ்டு ஏஜென்சி இல்லை அப்படின்னா பத்து ரூபா கூட அட்வான்ஸ் பே பண்ணாதீங்க, ஓகேங்களா? ஸோ இது மாதிரி நீங்கள் மூவ் பண்ணீங்க அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் நல்லபடியாக சிங்கப்பூர் போக முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம சைடில் இருந்துட்டு இந்த மாதிரி லைசன்ஸ்டு ஏஜென்சி, இப்போ ஒரு ஒரு ஏஜென்சினா உங்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டில் இருக்க நிறையா ஏஜென்சியோட டைப் வந்து நிறையா ஏஜென்சி வந்து நம்மள்ட்ட வந்து ஆர்டர்ஸ் எல்லாமே எங்கள்கிட்ட இந்த ஆர்டர்ஸ்லாம் இருக்குது, உங்கள் சேனலில் போடுங்கன்னு சொல்லி கொடுக்குறாங்க. அந்த ஆர்டர்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நான் வாட்ஸ்அப் லிங்க் வந்து கீழே கொடுக்குறேன். அந்த வாட்ஸ்அப் லிங்கில் ரெகுலராகவே வந்து நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த ஆர்டர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ராப்பரான லைசன்ஸ்டு ஏஜென்சி தான். இடையில நாங்கள் யாருமே இருக்க மாட்டோம். டேரெக்டாக உங்கள் நம்பரை அந்த லைசன்ஸ்டு ஏஜென்சிக்கு போயிடும். அவங்க வந்து உங்களுக்கு கால் பண்ணி பேசுவாங்க, அவங்க எல்லா டீட்டெயில்ஸும் தெளிவாக சொல்லுவாங்க. சொல்லி உங்களை நல்லபடியாக வந்து வேலைக்கு வந்து எடுத்துக்குவாங்க, ஓகேங்களா? ஸோ நீங்களே போய் இன்டர்வியூ அட்டன் பண்ண போகிறீங்க, டேரெக்டாக அந்த ஏஜென்சிக்கிட்ட தான் பணம் கட்ட போகிறீங்க. வேறு எங்கேயும் இடைத்தரகர் எதுவுமே கிடையாது. கொஞ்சம் இப்போ வெளியிலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு இ பாஸுக்கு ஆறரை லட்சம் ஏழு லட்சம் கேட்குறாங்கன்னா இங்கே வந்து மூணு லட்சம் நாலு லட்சம் இந்த மாதிரி ரொம்ப கம்மி ப்ரைஸ்லேயே வந்து உங்களுக்கு வந்து ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. ஏன்னா இடைத்தரகர்கள் கிடையாது, ஏஜென்ட் கமிஷன் இடையில கிடையாது. அப்படிங்கிறதுனால ரொம்ப கம்மி ப்ரைஸ்லேயே வந்து நீங்கள் வெளிநாடு போக முடியும். அதே மாதிரி இப்போ நம்மள்ட்ட கொடுக்குற ஏஜென்சி எல்லாருமே லைசன்ஸே நானே செக் பண்ணிடுவேன். அவங்களோட லைசன்ஸ் கரண்டில் இருந்தால் மட்டும்தான் நான் அந்த ஆர்டர்ஸை வந்து நம்ம வாட்ஸ்அப்பில் எல்லாம் போடுவோம். ஸோ அதனால் இந்த வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்க அப்படின்றப்ப எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக நீங்கள் வெளிநாடு போக முடியும், ஓகேங்களா? ஸோ அட்வான்ஸ் ஒரு ரூபாயாக இருந்தாலும் ஆயிரம் ரூபாயாக இருந்தாலும் பத்தாயிரம் ரூபாயாக இருந்தாலும் அது சம்பாதிக்க நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நம்ம சம்பாதிக்கிறோம். அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் சரியான கேள்விகளை வந்து ஏஜென்ட்டுக்கிட்ட கேட்கல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஏமாறுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. நீங்கள் ஏஜென்ட்டுகள்கிட்ட என்னென்ன கேள்விகள் கேட்கணும் அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயிலாக தெளிவாக ரெகுலராக நம்ம வீடியோவாக போட்டுட்ருக்கோம். ஸோ நம்ம வீடியோவை பார்த்துட்டீங்க அப்படின்னாவே உங்களை யாராலையுமே ஏமாற்ற முடியாது. நீங்கள் நல்லபடியாக வந்துட்டு வெளிநாடு போக முடியும். அதே மாதிரி உங்களை ஏமாத்துனாங்களா என்ன பண்ணுறது அப்படிங்கிறதையும் நம்ம ரெகுலராக வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி நம்மள்ட்ட ஒரு பிளேலிஸ்ட் இருக்குது. வெளிநாடு போகையில் வந்துட்டு எப்படியெல்லாம் இப்போ தமிழ்நாட்டில் ஏமாத்துறாங்க, தமிழ்நாடு மட்டும் கிடையாது இந்தியா ஃபுல்லாக எப்படியெல்லாம் ஏமாத்துறாங்க, எப்படியெல்லாம் வந்து அமௌண்ட்டை பிடுங்குறாங்க, நீங்கள் அவங்கள்ட்ட ஏமாறாமல் இருக்க என்னென்ன பண்ணணுங்கிறதுக்கு தனியாக ஒரு பிளேலிஸ்ட்டே போட்டு வச்சுருக்கோம். அதில் கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு வீடியோவுக்கு மேலே இருக்குது. அந்த பன்னெண்டு வீடியோவையும் பொறுமையாக உட்காந்து வேறு எந்த வேலையும் இல்லாமல் எல்லா வேலையும் முடிச்சுட்டு உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்ப பொறுமையாக உட்காந்து நீங்கள் பார்த்து முடிச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு ரூபா கூட உங்களை உங்களை யாராலையும் ஏமாற்றவே முடியாது. நீங்கள் நல்லபடியாக வெளிநாடு போக முடியும். ஓகேங்களா? ஸோ அந்த வகையில் தான் இந்த வீடியோ வந்திருக்கு. இதில் வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.